நேரடி நியமன விளம்பரத்தை ரத்து செய்ய மத்திய அரசு முடிவெடுத்திருப்பதன் மூலம் அரசியல் சாசன சட்டமும் இட ஒதுக்கீடும் பாதுகாக்கப்படுவதை காங்கிரஸ் உறுதி செய்யும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கூறியுள்ளார். தனது எக்ஸ் பக்கத்தில் இதனை பதிவிட்டுள்ள அவர், தாமதமாக பணி நியமனம் என்ற பெயரில் பிஜேபியின் சதியை தாங்கள் எந்த வகையிலும் முறியடிப்போம் என்றும் ராகுல் காந்தி அதில் கூறியுள்ளார். இதனிடையே மத்திய அரசின் யு பி எஸ் சி விளம்பரம் திரும்பப் பெறும் முடிவை காங்கிரஸ் கட்சி வரவேற்பதாக அக்கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்திருக்கிறார். பாமக தலைவர் ராமதாசும் மத்திய அரசின் முடிவை வரவேற்றுள்ளார். இனி அனைத்து பணிகளும் இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலேயே நடைபெற வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.